சார் சைட் பாருங்கள், இது மொத்தம் பத்து ஏக்கரா சார். பத்து ஏக்கரா புஞ்சை நிலம், பத்து ஏக்கரா புஞ்சை நிலம். ஒரு ஃப்ரீ சர்வீஸு, ஒரு கிணறு பாருங்க சார். கிணறு நல்லா வளமான கிணறு. சைட் பாருங்கள், மண் வந்து ஃபுல் பியூர் ரெட் சாயில் மண். ஃபுல்லாக தர்பூசணி போட்டிருக்காங்க பாருங்க. இந்த பேப்பர் தெரியுது பாருங்கள், இது ஃபுல்லாக நம்ம சைட்டு சார். ஒரே ஸ்கொயராக இருக்கும் நம்ம சைட்டு. அந்த பனைமரம் வரைக்கும் சார். இந்த பக்கம் வந்து இந்த செடி தெரியுது பாருங்கள், அதுலேருந்து அப்படியே கீழாண்ட பக்கம் பாருங்கள், அந்த பனைமரம் இருக்குது பாருங்கள், அது வரைக்கும் நம்ம சைட்டு. அந்த லாஸ்ட்டு பனைமரம் தெரியுது பாருங்கள், பனைமரம் பக்கத்தில் தென்னை மரம் தெரியுது பாருங்கள். அது ஸ்ட்ரெயிட்டாக வந்தீங்கன்னா அப்படியே அந்த பெரிய மரம் ஒன்று தெரியுது பாருங்கள். அந்த மரத்துலேருந்து அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக வந்து அது பாருங்கள், இந்த செடியாக இருக்குது பாருங்கள். இந்த செடிக்குள்ளே நம்ம சைட்டு ஃபுல்லாகவே பைப் லைனு சார். சைட் பாருங்கள், பத்து ஏக்கரா புஞ்சை நிலம், பியூர் ரெட் சாயில் மண், ஒரே ஸ்கொயராக இருக்கும். தார் ரோட்லேருந்து நம்மளுக்கு வந்து மண் ரோடு சார், ஐம்பது அடி மண் ரோடு. அது அவங்களுடைய பட்டா ரோடு சார். லாஸ்ட்டில் அந்த வழி காட்டுறோம் சார். கிராமத்தை ஒட்டினா மாதிரியே இருக்குது சார் சைட்டு. நம்ம இடத்துக்கும் கிராமத்துக்கும் ஒரு ஐநூறு மீட்டர் தான் இருக்கும். பாருங்கள், கிணறு நல்ல வளமான கிணறு சார். நல்லா பெரிய கிணறு, நல்ல வளமான கிணறு. சர்வீஸ் அதுதான் சார் நம்மளுக்கு. சைட் பாருங்கள், இந்த பைப் தெரியுது பாருங்கள் ஒயிட் கலரில், அதுதான் சார் நம்மளுக்கு பவுண்ட்ரி. அப்படியே ஒரே ஸ்ட்ரெயிட்டாக போகும் அந்த ஆலமரம் வரைக்கும் நம்ம சைட்டு சார். இந்த பக்கம் வந்து பனைமரம். நம்ம சைட்டில் பாருங்கள், அவங்களுடைய பட்டா இடத்துல வண்டி வண்டி காரு லாரி என்ன வேணால் டிராக்டர் எல்லாம் போகலாம். அதுமாரி வழி மடிச்சிருக்காங்க. ரெண்டு பக்கமும் நம்மளுடைய இடம் சார்.
சைட் பாருங்கள், கார்னர் பீஸு. இந்த தா ரோடு போகுது பாருங்கள், இது நம்ம சைட்டு சார். அது கரெக்டாக தார் ரோட்லேருந்து நம்மளுக்கு ஒரு அறுபது அடி தான் சார் இருக்கும். அதுவும் பட்டா வழி தான். இந்த சைட்டு வேணுன்றவங்க கீழே என்னுடைய நம்பர் கொடுக்குறேன், கால் பண்ணுங்கள் சார். நன்றி, வணக்கம். இது ப்ரைஸ் என்ன கோட் பண்ணுறாங்கன்னா இருபத்தி ரெண்டாயிரம் சார் சென்டு. ஒரு ஏக்கர் இருபத்தி ரெண்டாயிரம். கொஞ்ச நிலம், திருவண்ணாமலை மாவட்டம் சார். மருவத்தூர்லேருந்து நம்மளுக்கு இருபத்தஞ்சி கிலோமீட்டர் வரும் சார்.